பிலேயாம் கர்த்தரோடு பேசுகிற மனிதன் கழுதை பார்த்ததை இவன் பார்க்க முடியல பாருங்க. கழுதை தேவதூதரை பார்க்குது, கழுதை பார்த்ததை இவன் பார்க்க முடியல. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஒரு கோபத்துல அவன் கண்ணு தெரியாது. கோபத்துல இருக்கும்போது நாம ரெண்டு செய்யக்கூடாது, ரெண்டு விஷயங்கள் செய்யக்கூடாது. கோபத்துல இருக்கும்போது முடிவெடுக்கக்கூடாது, கோபத்துல இருக்கும்போது தண்டனை கொடுக்கக்கூடாது. இந்த என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரேன் சரிங்களா, என் பையனை இந்த பொண்ணு கொடுத்துட்றேன், இந்த காலேஜில் சேர்த்துறேன், அந்த கோர்ஸ்ல சேர்த்துறேன், கோபத்திலே எந்த முடிவு எடுத்துடக்கூடாது. அதை தாண்டி கோபத்துல தண்டனை கொடுத்துடக்கூடாது. ஏன்னா கோபத்துக்கு அறிவு கிடையாது. அதே சமயத்துல பசியில இருக்கும் பொழுது பசிக்கு அறிவு கிடையாது. பசியா பசி வந்தா பத்தும் பறந்து போகும். அதே போல தூக்கத்துக்கு அறிவு கிடையாது. இந்த கோபம், பசி, தூக்கம் இதை ஜெயித்தவங்க தான் எலும்பலா எலும்பி பிரகாசிக்கலாம். அவங்களுக்கு தான் கண் திறக்கப்பட்ட நிலைமைக்குள்ளே பிரவேசிக்க முடியும். கண் திறக்கப்படணும்னா அறிவு, அறிவின் தெளிவு தான் புத்தி. புத்தியை விட ஞானம் சிறந்தது. அறிவை உலகம் கொடுக்குது, வாத்தியார் கொடுக்கிறார். அறிவின் தெளிவு புத்தி, அறிவே உலகம் கொடுக்குது, ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அறிவு மூளையில் உதிப்பது, ஞானம் ஆவியில் உதிப்பது. அந்த ஞானம் இருக்கிறவர்களுக்கு மனக்கண்கள் திறக்கப்பட்டிருக்கும். ஆமென். மனக்கண்கள் திறக்கப்படணும் அப்படின் போது அப்ப எல்லாருக்கும் கண்கள் திறக்கப்படணும்னு சொல்லும் போது இயேசு சொல்றாரு, காதுள்ளவன் கேட்க கடவன். எல்லாருக்கும் தான் காது இருக்குது. எல்லாரும் வேத வசனத்தை கேட்டுறாங்களா? கேட்க மாட்டாங்க. ஒரு எப்படி லீதியாளின் இருதயம் திறக்கப்பட்டதோ, திறந்த மனதோடு விட்டு கொடுக்கிற நான் அல்ல கிறிஸ்துவே என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கும் பொழுதுதான் தேவன் கிரியே ஆரம்பிப்பார். அதனால காதுள்ளவன் கேட்க கடவன். அதே காட்சி கொண்டதே கோலம், நிறைய விஷயத்தை பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிடுறோம். அதுக்குள்ள என்ன விஷயம் இருக்குது எதையுமே ஆராயாம முடிவு பண்றதுனால நிறைய பிரச்சனைகளுக்குள்ளே நாம போறோம். யோபு பத்து நாள்ல யோபு அங்கலாய்க்கிறத பார்க்கலாம் இந்த புஸ்தகத்துல. மாம்ச கண்கள் உமக்கு உண்டோ அப்படின்னு தேவனை பார்த்து சொல்றார். மனுஷன் பார்க்கிற பிரகாரமாய் பார்க்கிறீரோ? அங்கலாய்ப்ப பார்க்கலாம். பிரச்சனையில யாரையும் நொந்துக்கல பாருங்க, தன்னைத்தானே நொந்துக்கிட்டு தேவனோடு இடைப்படுகிற ஒரு வார்த்தை, மாம்ச கண்கள் உமக்கு உண்டோ. அதுக்கு தேவன் ஒன்னு சாமுவேல் பதினாறு ஏழுல சொல்வாரு, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். சாமுவேல் யார் அப்படின்னா, சாமுவேல் இஸ்ரவேல் தேசத்துக்கு தீர்க்கதரிசியா இருந்தவன், நியாயாதிபதியா இருந்தவன், ஆசாரியனா இருந்தவன். அவனுக்கு அந்த இடத்துல பாருங்க மனக்கண்கள் திறக்கப்படலை. ராஜாவா அபிஷேகம் பண்ணி பெத்லகேமுக்கு போனா ஹைட்டா ஆஜானு பாகவா ஹைட் அண்ட் வெயிட்டா இருந்தவுடனே எலியா பார்த்து இவன் தானாக்கும் அப்படின்னு நினைக்கிறான். ஒரு தேவனுடைய மனுஷன். அவனுக்கு ஒரு அவசரத்துல அடுத்த ராஜா யாரு, சவுலுக்கு அடுத்த ராஜா யாருன்னு ஒரு அவசரத்துல எண்ணெய் ஊத்த போறான். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, மனுஷன் பார்க்கிற விதமாய் நான் பாரே.